வணக்கம், இது உங்கள் சேனல் கல்வி இலவசம். நான் உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டி.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உங்களுடைய வாழ்க்கைக்கு உங்களுடைய இலக்கை நோக்கிய பயணத்தில் எப்படி சில திருப்பங்கள், தடைகள், அவமானங்கள் வரும்போது அதிலிருந்து நீங்கள் வெளிவரணும், இப்படி உங்களுடைய இலக்கை நோக்கிய பயணம் வெற்றிகரமாக அமையணுங்கிறது இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். மேலும் இது மாதிரி மோட்டிவேஷன் யாருக்கெல்லாம் தேவைப்படுமோ, யாரெல்லாம் மோட்டிவேஷனுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கிறதுக்கு கண்டிப்பாக இவங்க தேவை. இவங்க இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். இவங்க கரெக்டான பர்சன்ஸாக நமக்கு கிடச்சிட்டாங்கன்னா போதும். தடம் மாறும்போது தட்டி கேட்பவர்களோடும் தடம் பதிக்கும்போது தட்டி கொடுப்பவர்களோடும் பயணியுங்கள். வாழ்க்கையில் முன்னேற்றம் உங்களுக்கு தான். ஆமாங்க, நம்ம ஒரு தப்பு பண்ணுறோமா, நம்மளுடைய நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், நீ செய்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லணும். அதை விட்டுட்டு சில தவறான வார்த்தைகளோ இல்லை எதிர்மறையான வார்த்தைகளோ மற்றவர்கள் வழியாக பேசக்கூடாது. நீங்கள் ஒரு சாதனை பண்ணீங்களா உங்களை பாராட்டணும். அப்படி இருக்கவங்க தாங்க உங்கள் வாழ்க்கைக்கு மிக முக்கியமானவங்க. அவங்கள மட்டும் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா விட்டுறவே விட்டுறாதீங்க. அவங்க தான் வாழ்க்கையின் தூண்கள் உங்களுக்கு. நம்ம வாழ்ந்துட்டுருக்க இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு முயற்சியும் எடுக்கும்போது ஒரு தயக்கம், ஒரு தடை, இதனால் ஏற்படும் விளைவுகள் என பல குழப்பம் ஏற்படுது. தயங்கி கொண்டிரு நிற்காதே, ஒரு முறை முயற்சி செய்துவிடு. வெற்றியானால் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல், தோல்வியானால் இன்னும் நிறைய கற்றுக்கொள். முயன்றால் எதுவும் முடியும். ஆமாங்க, வெற்றி உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் போடுற எஃபர்ட்டு, நீங்கள் போடுற நீங்கள் செல்கிற பாதை. ஸோ உங்களோட எஃபர்ட் எப்படி இருக்குது, உங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கோ அதற்கேற்றாப்புல தான் ரிசல்ட் இருக்கும். முயற்சி செய்கிறதுக்கே யோசனையில் இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேற முடியாதுங்க. அடுத்த கட்டம் போகணும், நம்ம வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தான் முழு முயற்சியை போடணும். நம்பிக்கையோடு செயல்படுங்க. உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க, உங்கள் முயற்சி மேலே நம்பிக்கை வைங்க. கண்டிப்பாக சரியான வழியை தேர்ந்தெடுப்பீங்க. வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பூ மலர்வதற்கு பல வருடங்களை, பல பருவங்களை கடந்து வருகிறது. நீ உன் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் பல தடைகளை கடந்தாக வேண்டும். பயணத்தை நிறுத்தாமல் தொடங்கும் போதுதான் நம் இலக்கு நம்மை நோக்கி நெருங்கி வரும். ஆமாங்க, தடைகள் எதுவாயினும், திருப்பங்கள் எதுவாயினும், குழப்பங்கள் எதுவாயினும், கவலைகள், கஷ்டங்கள் எத்தனை ஏற்பட்டாலும், ஆனால் உங்கள் இலக்கை மட்டும் மனதில் வைங்க. அந்த இலக்கை நோக்கிய பயணம் தெளிவாக இருக்கட்டும், உங்களோட முயற்சி கடுமையானதாக இருக்கட்டும், வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் எப்போ உங்களோட பயணத்தை இது வேண்டாம் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணி திரும்பி போகிறீங்களோ அப்போ தாங்க தோல்வியும் உங்களை அதிகமாக ஆட்கொள்ளும். ஸோ நீங்கள் தோல்வி வந்தாலும் அதிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். மேலும் உங்களுடைய இலக்கு மட்டுமே உங்கள் கண் முன்னாடி வச்சு செயல்படுங்க. வெற்றி நிச்சயம்.
உன்னை யார் என்று உனக்கே தெரியப்படுத்த தேவைப்படும் ஒன்றுதான் அவமானம். ஆமாங்க, வாழ்க்கையில் நம்ம பட்டுட்டு இருக்க சில இந்த மனக்கசப்பான தருணங்கள், அவமானம், இந்த வார்த்தை நம்ம வாழ்க்கையில் நடக்கும்போது மிகவும் நொறுங்கி போயிடுறோங்க. ஆனால் அந்த நிகழ்வு நடக்காமல் இருந்திருந்தால் உங்களுடைய திறமை, உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய இதுதான் உங்களுடைய முன்னேற்றம், இதுதான் உங்களுடைய பாதை, உங்களோட திறமை இதுதான் நீங்கள் கண்டுபிடிச்சிருக்க மாட்டீங்க. அதனால தான் அந்த அவமானம் ஏற்படும் போது மனக்கசப்புகள் வந்தாலும் அந்த அவமானத்தை தாண்டி அதிலிருந்து நான் வெளிவருவேன், என்னுடைய இலக்கை நோக்கி நான் சிறப்பாக பயணம் செய்வேன், அந்த இலக்கை அடைந்தே தீருவேன் அப்படிங்கிற ஒரு உயரிய கொள்கையோடு நீங்கள் செயல்படணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்வில் வெற்றி பெறலாம். இன்றைய சிந்தனைக்கு, நல்லவர்கள் கெட்டவர்கள் என எல்லோரிடமும் பழகு. எப்படி இருக்க வேண்டும் என்று நல்லவர்களிடம் கற்றுக்கொள், எப்படி இருக்கக்கூடாது என்பதை கெட்டவர்களிடம் பெற்றுக்கொள். அனுபவமே நல்ல ஆசான். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் பார்த்து பார்த்துட்ருக்க எவ்வளவோ நபர்கள், அவங்க நல்லவங்களாக இருக்கலாம், கெட்டவங்களாக இருக்கலாம். ஆனால் அது அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய சூழ்நிலையை பொறுத்தது. ஆனால் நம்ம ஒருத்தவங்ககிட்ட பழகும்போது எல்லாரிடையும் சமமாக பழகணும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்க நல்ல குணங்களை மட்டுமே நம்மளுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கணும். சில தவ தவறான குணங்களை நம்ம பார்க்கும்போது இது நம்ம தவறாக செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் இருக்கணுமே தவிர அவங்கள எந்த வகையிலையும் புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளாகவோ செயல்பாடுகளாகவோ நம்ம வெளிப்படுத்தக்கூடாது.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.